டேய் டேய் அறிகிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா? ஒரு போன் பண்ணா ஒரு ஒன்னா ரூபா இல்ல ஓட்ட. டேய் பேசாரா, குறுக்க பேசாரா, ஏன் போன் பண்ணல நீ? எத்தனை தடவை உனக்கு போன் பண்ணிக்கிறேன்?
ஐயா, நீ நல்லா படி, படிச்சு முன்னேறு, படிச்சு முன்னேறி ஒரு அதிகாரியா உட்காரு. Thank you.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
Okay.
A lion is always a lion.
நம்ம வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு பணக்காரனா வாழ்ந்துட்டு செத்தவனோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்க்கை.
May I come in?
சும்மா
கீழி.
എന്നാ സാറേ മനസ്സിലായോ?
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும், அது அந்த காலம். அரசன் நின்று கொல்வான், தெய்வம் அன்றே கொல்லும், அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க. நான் யார் வழியிலும் குறுக்கிட மாட்டேன்.
நீ வத்தாலே அடிக்கிறதுக்குன்னு ஒரு பிளான் இருக்கணும்.
தமாசு தமாசு அடிக்கிறதாண்ட பிளானு. ஏறி மிதிச்சன்னுவே ஏரியா வாங்குறது இல்ல, மூச்சை கூட வாங்க முடியாது.
பண்றாங்க நல்லா.
தாவணி தாண்டி பார்த்தவனே
உங்கள் அணிக்கான மூணாவது பாடல்.
தண்ணி அடிக்க ரெடியா?
தண்ணி அடிக்க ரெடியா?
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா?
ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి. ఏం రసిక రాజువో మరి నా దాసు బావ నీతో ఎప్పుడింత కిరికిరి.
ఆ కుర్చీని మార్చబెట్టి.
மைக்க வைடா நீ முதல்ல.
ருட்டு மாறாதப்பா.
சொல்றேன்ல, மைக்க வச்சு வெளில போ நீ முதல்ல.
Three minutes later, six hours later, six months later, later.
Halo gamers, உங்களின் பார்ட்டி நாள் இங்கே. இன்று Elden Ring எப்படி விளையாட்டு விருதுகளில் முழுமையாக வெற்றியடைந்தது பற்றி பேசப் போகிறோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க?
நேர்ல பார்த்தவங்க சொன்னதை வச்சு சொல்றேன்.
அந்த நேர்ல பார்த்தவங்க எங்க?
அவங்கள நானே நேத்து ராத்திரில இருந்து நேர்ல பார்த்தேன்.
ஒருவேளை அவங்கள நேர்ல பார்த்தா எங்களுக்கு தகவல் சொல்லி விடுங்க.
ஒருவேளை நீங்க அவங்கள நேர்ல பார்த்தாலும் தகவல் சொல்லி விடுங்க.
நாங்க தான் அவங்கள நேர்ல பார்த்ததே இல்லையே.
அது எனக்கு தேவையே இல்லையே.
லூசியா.
நட்சத்திர போர்கள் சட்டவிரோதர்கள் ஏன் கடினமான போராட்டத்தை எதிர்கொள்கின்றன? Elden Ring ஒரு சிறந்த கேமின் உயர்த்தியதால் அசாசின்ஸ் கிரீட் நிழல்கள் மற்றும் நட்சத்திர போர்கள் சட்டவிரோதர்கள் திகழ்வதற்காக கூடுதல் உழைப்பு செய்ய வேண்டியிருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிம்பிலிக்கி பிம்பிலிக்கி பிலாப்பி அப்படின்னா என்ன, இது எங்கே பிறந்துச்சு, எங்கே வளர்ந்துச்சு, இதோட குல கோத்திரம் ராசி நட்சத்திரம், தற்போது இது எங்கே வைரலாகி கொண்டிருக்கிறது, இதான் இந்த வீடியோவோட ஸ்பெஷல். இனிய லேட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Elden Ring வெற்றியடைந்த அம்சங்களை அடிப்படையாக கொண்டு Black Myth Wukong கவர்ச்சிகரமான மற்றும் ஈர்க்கக்கூடிய அனுபவத்தை வழங்கி கலாச்சார கூறுகளை கவனமாக கையாளும் பட்சத்தில் வெற்றி பெறக்கூடும். சுருக்கமாக, அசாசின்ஸ் கிரீட் ஷாடோஸ் மற்றும் ஸ்டார் வார்ஸ் அவுட்லாஸ் போன்ற விளையாட்டுகள் உள்ளடக்கத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். Elden Ring மற்றும் Black Myth Wukong வலுவான விளையாட்டு மற்றும் படைப்பாற்றல் வெற்றிக்கு வழிவகுக்க முடியும் என்பதை காட்டுகின்றன. அவை நவீன சமூக பிரச்சினைகளில் அதிக கவனம் செலுத்தாவிட்டாலும்.
இரண்டாவது பாடல் இனி என்ன பாடல் சொல்லாத இதோ.
தோரணையோட சிங்க சிங்க நடையழகே சிங்கார தோரணையோட சீறி வந்தானோ என்ன செய்ய போறானோ, சீறி வந்தானோ என்ன செய்ய போறானோ, முட்டிக்கத்தான் மோதிக்கத்தான் கட்டு.
Anthem, Star Wars Battlefront two, Call of Duty Ghosts மற்றும் LawBreakers சிகிச்சைக்கு ஏன் சென்றன? அவர்களுடைய மிக அதிகமான சிக்கல்களை தீர்க்க வேண்டியிருந்ததால் அழுத்தத்தை சமாளிக்க முடியாமல் மற்றும் அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போனது.
சில நேரங்களில் விளையாட்டுகள் நன்றாக செயல்படுவதில்லை. இது பெரும்பாலும் சில பெரிய தவறுகளுக்கு காரணமாகும். உதாரணமாக, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் Anthem கடுமையான தொழில்நுட்ப சிக்கல்களால் போதுமான அளவுக்கு செயல்படவில்லை. அதாவது அடிக்கடி முறை தவறுதல் மற்றும் நீண்ட நேரம் ஏற்றுதல் நேரம் போன்றவை. இது வீரர்களை விரக்தியடையச் செய்து பலரையும் விலகச் செய்தது. இரண்டாயிரத்தி பதினேழில் Star Wars Battlefront two அதன் பே டூவின் முறைமைகளுக்காக எதிர்ப்பை சந்தித்தது. இது விளையாட்டில் நன்மைகளை வாங்குவதற்கு அனுமதித்தது. இதனால் விளையாட்டு அநியாயமாக உணரப்பட்டது மற்றும் அதன் புகழ் கெட்டது. ஐந்தி பப்பிரினில் வெளியான Call of Duty Ghosts புதிய யோசனைகளை கொண்டு வராததால் மற்றும் முந்தைய விளையாட்டுகளுக்கு மிகவும் ஒத்ததாக இருந்ததால் அது கவர்ச்சியற்றதாக இருந்தது. இதனால் குறைந்த விற்பனையை சந்தித்தது. இறுதியாக, LawBreakers கடினமான கேமர்களை அல்லது சாதாரண விளையாட்டு வீரர்களை இலக்காக கொண்டதா என்பதை முடிவு செய்ய முடியாததால் போராடியது. மேலும் Overwatch போன்ற விளையாட்டுகளின் வலுவான போட்டியால் அது தனித்துவமாக தோன்ற முடியாமல் இறுதியில் அதன் சர்வர்களை மூடிவிட்டது. இந்த எடுத்துக்காட்டுகள் விளையாட்டுகள் இந்த சிக்கல்களை தவிர்க்க வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை காட்டுகின்றன. Elden Ring வெறும் விருதுகளை வென்றதல்ல, அது விளையாட்டுத் துறையில் ஒரு புதிய தரத்தை அமைத்தது. ஒரு பெரிய மூழ்கிய உலகம் மற்றும் சவாலான விளையாட்டை வழங்குவதன் மூலம் அது எதிர்கால விளையாட்டுகளுக்கான தரத்தை உயர்த்தியது. டெவலப்பர்கள் உயர்ந்த இலக்குகளை நோக்கி முயற்சிக்கையில் Black Myth Wukong போன்ற தலைப்புகள் வெற்றிகரமான கூறுகளை ஏற்றுக்கொண்டு வெற்றி பெறவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விளையாட்டு விருதை வெல்லவும் வேண்டும்.
தள்ளு தள்ளு நீ.